tamilnadu டின் உரிமைகளை காக்க தவறிய விடியா திமுக அரசின் நீர்வளத்துறை அமைச்சருக்கும் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வார்த்தை ஜாலங்களில் கில்லாடிகளான திமுக அரசின் மந்திரிகளில் தலையாய மந்திரியான துரைமுருகன் சிலந்தி ஆற்றில் தடுப்பணை கட்டும் பிரச்சினை முதல் காவிரி பிரச்சினை வரை ஒன்றிய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று போராடுவோம் என்று கூறி மக்களை முட்டாளாக்க பார்க்கின்றார் என தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அண்டை மாநிலங்களான ஆந்திரா அரசு பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதும், கர்நாடக அரசு காவிரியின் குறுக்கே அணை கட்ட முயற்சிப்பதும், கேரள அரசு சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதும் திமுக அரசின் எதிர்ப்பே இல்லாமல் சுதந்திரமாக நடைபெறுவதை மக்கள் பார்த்து கொண்டுதான் உள்ளனர் என்றும் எஸ் பி வேலுமணி கூறியுள்ளார். சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதை அனைத்து பத்திரிகைகளும் ஊடகங்களும் வெளிச்சம் போட்டு காட்டி வருகின்றனர் என்றும், இந்த செய்திகளின் அடிப்படையில் கேரள அரசின் நடவடிக்கைக்கு பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இரு மாநில அரசுகளுக்கும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்கள் குடும்பத்தினர் நடத்தி வரும் தொழில்களுக்காகவும் சுயநலத்திற்காகவும் தமிழக மக்களின் நலனை அண்டை மாநிலங்களிடம் அடகு வைப்பதை இந்த நாடக மாடல் திமுக அரசு கைவிட வேண்டும் என்று எஸ் பி வேலுமணி வலியுறுத்தியுள்ளார். அடுத்தவர்கள் மீது வீண் பழி சுமத்தி தங்களை புனிதமானவர்களாக காட்டி மக்களை ஏமாற்றலாம் என்ற எண்ணத்தை திமுக ஆட்சியாளர்கள் கைவிட்டு பசுமை தீர்ப்பாயம் மற்றும் சட்டத்தின் மூலம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.